ஐயா திரு மணிவண்ணன் அவர்கள் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக என்னுடைய மிக நெருங்கிய நண்பர். அவர் அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் இருக்கும்போது எங்களுடைய அலுவலகத்திலிருந்து நிறைய நிறுவனங்களுக்கு வந்து நிதி, அதாவது மானியத்துடன் கூடிய தொழிற்கடன் வழங்கி பலரது வாழ்க்கையை ஒளியேற்றியுள்ளார். அவர் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், வேலூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருச்சி போன்ற மாவட்டங்களில் டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டர் மாவட்ட தொழில் மையத்தினுடைய மேலாளராக, ஜிஎம் ஜெனரல் மேனேஜராக இருந்து ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட நிறுவனங்களுக்கு வந்து மானியத்துடன் கூடிய தொழிற்கடன் வழங்கி அவர்களது வாழ்வாதாரத்தை உயர்த்தியுள்ளார். அவர் மிகுந்த அனுபவம் வாய்ந்தவர். அனைவரிடமும் எளிதாக பழகக்கூடிய ஒரு மிக அருமையான நண்பர். அவர் வந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற அனைத்து இடங்களிலும் மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி மாவட்ட தொழில் மையத்தில் இருக்கக்கூடிய மேலாளர்களை தாண்டி அவரை அழைத்தது அழைத்தது அவர் அனுபவங்களை மிக எளிதாக மற்றவர்களுக்கு சொல்வதற்காகவும், அது மட்டுமல்லாமல் இந்த மேடையில மட்டும் பேசிட்டு அவர் போறதில்லை, அவர் செயலில் காமிப்பார். நிறைய அவர் வர நேரம் அந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டர்ல மற்ற ஜிஎம் இருக்கிறத விட அவர் ரூமுக்குள்ளாரே போக முடியாது. இவர் ரூம்ல எப்பயுமே பத்து இருபது பேர் ஐம்பது பேர் இருந்துகிட்டே இருப்பாங்க. அது மாதிரி பெண் தொழில் முனைவோர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை நிறைய உயர்த்தியிருக்கார். அதுபோன்ற மிக ஒரு அருமையான நபர் நம்மிடம் வந்துள்ளார். நம்ம அனைவரும் அவரை வரவேற்று அவருக்கு ஒத்துழைப்பு அளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் நம்முடைய அழைப்பை ஏற்று ஆடிட்டர் ஜீவா அவர்கள் வந்துள்ளார். மணிவண்ணன் சார் இன்னைக்கு பேசிட்டு போகக்கூடிய விஷயங்களை நம்மளுடன் இருந்து நம்மளது அனைத்து டாக்குமெண்டேஷன் ப்ராசஸையும் மற்றதையும் நான் சார் வந்து சொல்லிட்டு போனா கூட அவர் அங்கே பிஸி ஆயிடுவார். அதையும் சேர்த்து செய்வதற்காக நம்முடைய ஆடிட்டர் ஜீவா அவர்கள் வந்துள்ளார். அவரையும் நாம் வரவேற்போம். நன்றி.